சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா சியாமா குவாலிட்டியா ஒரு i20 வந்து பாருங்க. 2011 12 ரிஜிஸ்டர், 2 ஓனரு, பக்காவாக இருக்கும். சொல்கிறத விட முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன் சார், கேட்டுங்க. டீட்டெயில் சொல்கிறேன் கேட்டுங்க, அப்புறம் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மனிதன் உடம்பு பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமே நாரும். என்னென்ன தெரியுமா ஆறுங்க? மூக்கு நாரும், எச்சல் துப்புது நாரும், நம்ம கை தேய்ச்சினா அந்த அழுக்கு நாரும், பின்னால் நாரும். ஆனால் மனிதன் ஒன்று மட்டும் நாராது தெரியுங்களா? எது சொல்ப்பாங்களா? நம்ம சொல்கிற வார்த்தை வந்து மணக்கும். நம்ம வார்த்தைங்க தான் சார் மணக்கும். அதை தப்பாக யூஸ் பண்ணுறாங்க சார். இன்றைக்கி வந்து அதெல்லாம் நல்ல வார்த்தையாக பேசி நல்லா இருந்தானாக்கா அவன் லைஃப்பை டாப் லெவல் சார். அவன் சும்மா உக்காந்துன்னு வீணாக போய் உக்காந்து வெட்டி கதை பேசின்னு நல்லா இருக்கிற வார்த்தைங்களை தப்பு தப்பாக பேசி வாழ்ந்துங்கிற சார் வாழ்க்கை. அதனால் நல்ல வார்த்தையை யூஸ் பண்ணுங்கள், நல்லதே பேசுங்க, நல்லதே நடக்கும். இது உண்மை, இது 100க்கு 100 உண்மை சார். பாருங்கள், இன்னொரு விஷயம் சொல்கிறேன். 2011 12 ரிஜிஸ்டர் i20 diesel, பெட்ரோலில் டீசல், அருமையான டீசலு. நம்ம தரப்போகிற டீசல் வந்து Magna type, AC, power steering, power window, central lock, back wiper, 4 wheel alloy wheel, 4 tyre எல்லாமே நச்சுன்னு நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3 நம்பர் சொன்னாங்க. ஐயோ சார் அவ்வளோ போவா சார் அப்படின்னு. ஐயா அவ்வளோ போவாத ஐயா, 3.50 கிடையாது, 3 ரூபாய் கிடையாது, 2,80,000 கிடையாது, 2.50 கிடையாது, 2.45 கிடையாது, வெறும் 2,35,000 நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரீங்க. 2.35 நான் சொல்கிறேன், கெட்ட வாங்க, பணத்தை கல்ல காட்டுங்க. டீசல் வண்டி தெள்ளன் தெளிவான வண்டி, ஏசி ஒர்க்கிங்கு, பவர் விண்டோ எல்லாமே இருக்கும். வெறும் 84,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிக்குது. 4 டயரு, சஸ்பென்ஸு எல்லாமே சூப்பராக வண்டி. நேற்று வந்துச்சு. நேற்று பாருங்கள், ஒரு ஸ்கார்பியோ ஒன்று எடுத்து வந்து காலைல போட்டால் சாயங்காலம் ஒரு குடும்பமே போச்சு பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். வீடியோ பார்த்து நம்ம சொல்கிற வார்த்தைகளை பார்த்து எடுத்துன்னு போகிறாங்க. எதுவுமே ஒரு வார்த்தை கூட பேசுகிற அந்த அக்கா அந்த அண்ணனும் அப்படியே கண்ணீர் மெழுகா அழுதுட்டு போயிட்டாங்க. அந்த அக்கா சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுங்களா? 10 வருஷமாக குழந்தை இல்லைங்க எனக்கு, குழந்தையே இல்லைங்க 10 வருஷமாக எனக்கு. ஆண்டவனா பார்த்து எனக்கு குழந்தை கொடுத்தாங்க. என்ன கேட்டாங்க? குழந்தை ஒன்றுன்னு கேட்டாங்க அந்த அக்கா. மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்டு அந்த குழந்தை மூளை வளர்ச்சி கஷ்டம் வரைக்கும் அந்த அக்காவுக்கு எனக்கு ஒரு குழந்தையே கொடுத்துட்டான் அந்த ஆண்டவன். சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அப்படியே சொல்ல சொல்லு. அந்த நான் குழந்தை தான் கேட்டேன் எங்கள் ஆண்டவனை, 10 வருஷம் கழிச்சு எனக்கு குழந்தைய கொடுத்து இன்னி வரைக்கும் 18 வயசாகுது அந்த குழந்தைக்கு, அந்த பையனுக்கு இன்னி வரைக்கும் பார்த்து அரவணைச்சு பார்த்துட்டாங்க. இன்றைக்கி பார்த்தோன்னா ஒரு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று இருக்காங்க, 3 பேர் இருக்காங்களா மொத்தம். என் குழந்தை இட்டு மோசம், அந்த குழந்தை விட்டு என்னால் இட்டு மாமல்ல சொல்லிட்டு அதுக்கோசமே திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறாங்க அவங்க. கூட ஒரு ஆசை பாருங்களா, ஒரு வார்த்தை கூட பேசுறேங்க. சரவணன் அண்ணா சொன்னால் கரெக்டாக இருக்கும், அவர் சொல்கிற வார்த்தை கரெக்டாக இருக்கும், அவர் சொன்னால் சொன்னதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட பேசல. அப்பயே பணத்தை கட்டி எடுத்துன்னு போயிட்டாங்க. நிறைய எடுத்து போனாங்க, நல்லா இருக்குதுண்ணா அப்படின்னு காலையில் கூட எனக்கு ஃபோன் பண்ண அந்த அக்கா. பாருங்க, அவள் தாங்க என்றைக்கும் எண்ணம் போல் வாழ்க்கைங்க. என்னத்த காசு பணங்க, நம்ம சொல்கிற வார்த்தைக்கு நல்லா இருக்கணுங்க. அவள் தாங்க. நான் கெட்டால் கூட மற்றவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறவா என் குணம் அவள் தாங்க. நல்லா இருப்போம். உள்ள இன்ட்லி காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ தெல்லம் தெளிவாக இருக்கும் பாருங்க. சூப்பரான வண்டியை விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. இதே வண்டி நீங்கள் வெளியே எங்கன்னா கன்சல்ட் பண்ணிட்டா 3 ரூபா 3.25 ரூபா விற்கிற வண்டி. இதெல்லாம் வெறும் 2,30,000 சார். கிட்ட வாங்க, அது கூட குறைச்சிருவேன் நான். சும்மா ஆப்பிள் ரெட்டு மாரி பாருங்க. சீட் கவர்லேருந்து இன்டர்லேருந்து தெல்லத்தில் பாடி பாருங்கள். ஏசி ஒர்க்கிங் தான். 4 வீல் அலாய் வீலு. ஒரு 75% இது இருக்குது சார். டயர் பாயிண்ட் இருக்குது. வண்டி பெட்ரோல் வச்சு டீசல் வண்டி நல்லாயிருக்கும் வண்டி. சூப்பராக பஸ் வண்டி, அருமையான வண்டி. சூப்பராக டோர். இந்த கவுல் பேனல் பாருங்க ஐயா, கவுல் பேனல் காட்டுவா. இந்த பாருங்க, இந்த கவுல் பாருங்க, ஒரிஜினல் டைப் கவுல். எனக்கு கூட தெரியாது, ஒரு கோயம்புத்தூர்காரன் அண்ணன் எனக்கு சொல்லி தரேன், இது மேலே காட்டுங்கண்ணான்னு சொல்லிட்டு. இதான் பாருங்க இந்த கவுல் பாருங்க, round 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 jalebi jalebi மாரி அப்படியே பாருங்க. இன்ஜின் ஆடிங்க, இது அருமையாக இது. இன்ஜின் ஆடினே தெரியல டீசல் வண்டியை. இந்த பாருங்க, இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இதை பாரு. ஒரே ட்ராப் இப்போ. கூலண்ட் ஆயில், ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணிக்கிறாங்க. நல்ல வண்டி சார், மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வண்டி. சில வண்டியெல்லாம் சான்ஸாக வந்து விட்டுறாதீங்க. அதே பார்த்தோன்னா இது ஒரு இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. என்கிட்ட ஜிபே கிடையாது, ஃபோன்பே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் கேஷ் எடுத்து வந்துருங்க. ரெண்டாவது பார்த்தோன்னா தயவுசெய்து அட்வான்ஸை மட்டும் தயவுசெய்து யாருக்கிட்டையும் என்கிட்ட கொடுக்காதீங்க. நேற்று ஒன் நம்ம அடிக்க அட்வான்ஸ் கொடுத்துட்டு கடை பார்த்தா எங்கள் வீட்டில் பொறுத்துக்கல அது வீட்டில் நான் தயவுசெய்து அட்வான்ஸ் நான் வாங்க மாட்டேன். நீ கொடுத்தோட மாட்டேன். நீ நேற்று வந்து 50,000 கட்டுறேன், 50,000 எனக்கு வேணாம், 20,000 வேணாம் சார். வியாபாரத்துக்கோசம் ஏதாவது 10,000 வாங்கி வச்சுக்கிட்டேன், சரி வா அப்புறம் வேணான்னு. எனக்கு பணம் ஆசை கிடையாது சார். இப்போ கூட சொல்கிறேன் சார், பணத்து மேலே ஆசையே கிடையாது சார்.
பணம் வந்து ஒரு பிசாசு சார். இது எனக்கு வேணவே வேணாம் சார். நேற்று கட்டினாங்க, ஆனால் அந்த வண்டிக்கு நான் கட்டுறேன்னா நான் பாசு ஸ்கார்பியோ கட்டணும், துட்டோட வார்த்து கொடுத்துட்றேன், பணத்தோட வார்த்து கொடுத்துட்றேன் சார். ஒரு ஒரு கன்சல்டிங் போகிறேன் சார், 10,000 வருதா பரவாயில்ல வாங்கி வச்சு ஜோபியில் வச்சு போடுவாங்க. அந்த மாதிரி பண்ண மாட்டேன் சார் நான். எனக்கு மனசு பிடிச்சா நல்லா இருந்தா நல்லா இருந்தா, நல்லா இல்லையாப்பா அடுத்த வாரம் திரும்ப வந்து வண்டியை அதுமாதிரி சொல்லி கொடுத்துட்டு போகிறது ஆள். நல்லா இருப்போம் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. வா 1 லட்ச ரூபாய் உன்னை வாங்கி ஏமாற்றி கொடுத்துட்டு எத்தனை நாள் துண்ணு வந்து துட்டு 6 மாதம் 7 மாதம் 1 வருஷம் ஒரு 10 மாதம் துண்ணுவியா? அப்புறம் என்ன பண்ணுவா? ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் சார் எல்லாம் கஷ்டப்பட்டு வர ஃபேமிலி சார். எல்லாமே எல்லாம் மரத்துலேயே ஆகுது, காய்க்குது, உருவி வந்து கொடுக்கறதுக்கு இருந்தால் எடுத்துன்னு போ, இல்லையாண்ணா. அதனால் கேஷோடு வாங்க எடுத்து கொடுத்துட்றேன். என்கிட்ட வாங்குற கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஜிபேலாம் வேணான்றாங்க, என்கிட்ட வாங்க முடியல, கேஷோடு வாங்க எடுத்து கொடுத்துட்றேன். ஏதோ கொஞ்சம் ஒரு 1%லேருந்து ஒரு 25% ஜிபே வேணால் பண்ணும், ரொம்பலாம் பண்ணால் கஷ்டமாக இருக்குது. வாங்க நிறைய வண்டி தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள், அதையும் கேளுங்க. பாஸ் பண்ணுறேன். இந்த கார் வாங்க முடியலன்னு சொல்கிறேன் பாரு, ஏன் அந்த வார்த்தை சொல்கிறீங்க? முடியல முடியல எதுக்கு அந்த வார்த்தை சொல்கிறீங்க? ஏன் சொல்கிறீங்க முடியல முடியல சொல்லிட்டேன்? ஏன் சார் முடியல சொல்கிறதா? சார் ஒரு விதை பூமியில் வீழு சார், முட்டி மோதி வந்து மரமாக தான் சார் வருது. அதுவே வரும்போது உண்மையாக தான் சார் முடிய முடியல? கண்டிப்பாக முடியும் சார். எப்பயுமே முடியலன்ற வார்த்தை மட்டும் யாருமே யூஸ் பண்ணாதீங்க. இப்போ சொல்கிறேன் பாருங்க, எங்கேயோ ஒரு காக்கா போயிட்டு அந்த வேப்ப மர இதில் வந்து விழுந்து சார், பூமியில் வந்து போ சார். அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூமியில் வந்து விழுந்த விதை வந்து முளைச்சி முட்டி மோதி வருது, ஒரு மரமாக நிற்குது பா சார். அந்த மரத்தை காட்டுப்பா, அந்த மரம் பாரு எவ்வளோ பெருசாக வருது பார்த்தீங்களா? அது வரும்போது உன்னால் கார் வாங்க முடியாது, ஒரு வீடு வாங்க முடியாது, ஒரு நகை நட்டு வாங்க முடியாது, ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ண முடியாது. அடுத்த ஒரு தெய்வம் ஏங்காது சார். உன்னால் முடியும் சார். முடியாதுன்ற வார்த்தை மட்டும் இருக்கக்கூடாது சார். மனிதனா வந்துட்டா ஏன் என்னால் நடக்க முடியல, இதை நடந்து காமிச்சிட்டு பாரு எப்படி சூப்பராக முடியும் சார். நம்மளால் முடியாதுன்ற வார்த்தை வேணாம் சார். தைரியமாக வாழ கற்றுக்கு சார், நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம். எப்படியா வணக்கம்.